இன்றைக்கு பாராளுமன்றம் இயங்குவதாக இருந்தால் உயர் நீதிமன்றத்திலே அந்த மனுக்களை சமர்ப்பித்து வாதாடி அந்த இடைக்கால உத்தரவை பெற்றதன் காரணமாகத்தான் இன்றைக்கு பாராளுமன்றம் பிரதிநிதித்துவ ஜனநாயகம், ரெப்ரசன்டேட்டிவ் டெமோக்ரஸி, பிரதிநிதித்துவ ஜனநாயகம் நாட்டிலே இன்றைக்கு இருக்கிறது. அரசியல் அமைப்பு மீறப்படுவதென்பது மிகவும் பாரதூரமான ஒரு விடயம். நாங்கள் நீண்டகால தமிழ் தேசிய பிரச்சினைக்கு தீர்வாக நோக்குவது அரசியல் அமைப்பின் மூலமாக, ஒரு புதிய அரசியல் அமைப்பின் மூலமாக, அரசியல் அமைப்பிலே செய்யப்படுகிற இணக்கப்பாடுகளின் மூலமாகத்தான் தமிழ் தேசிய பிரச்சினைக்கு ஒரு நிரந்தர தீர்வு ஏற்பட முடியும். ஒரு நாட்டினுடைய அரசியலமைப்பு எவர் விரும்பியவாறு மீறிக்கொண்டே இருக்கலாம் என்று சொன்னால் நாங்கள் எதிர்பார்க்கிற அரசியல் தீர்விலேயும் எந்த விதமான அர்த்தமும் இல்லாமல் போய்விடும். நாங்கள் நேற்றைக்கு ஜனாதிபதிக்கு அனுப்பி வைத்திருக்கிற கடிதத்திலே இந்த நிலைப்பாட்டை தெளிவாக சொல்லியிருக்கிறோம். அக்டோபர் இருபத்தி ஆறாம் தேதிக்கு முன்னதான நிலைக்கு ஆட்சி மாற்றப்பட வேண்டும். இது நேற்றைக்கு எடுத்த தீர்மானம் அல்ல, இது இந்த சம்பவங்கள் நடந்த உடனேயே நாங்கள் எடுத்த தீர்மானம். ஒரு மாத காலமாக ஜனாதிபதி பிரதமராக நியமித்த ஒருவர் இந்த சபைக்குள்ளே வந்து தன்னுடைய பெரும்பான்மையை நிரூபிக்க முடியாமல் இருக்கிறார். இனிமேலும் நாங்கள் பேசாமல் இருக்கக்கூடாது என்று அந்த கடிதத்திலே நாங்கள் சொல்லி இருக்கிறோம். பிரதம மந்திரியாக நியமிக்கப்பட்டவருக்கு பெரும்பான்மையை நிரூபிக்க முடியாமல் இருக்கிற காரணத்தினாலும், நம்பிக்கையில்லா பிரேரணைகள் நிறைவேற்றப்பட்டிருக்கிற காரணத்தினாலும், நாட்டிலே பிரதம மந்திரி அமைச்சரவை அரசாங்கம் இல்லாமல் இருக்கிற காரணத்தினாலும், இந்த நிலைமை நீடிக்க கூடாது என்ப காரணத்தினாலும் நாங்கள் அந்த கடிதத்தை எழுதியிருக்கிறோம். இந்த செய்கைகளுக்கு எங்களுடைய ஆதரவை கொடுப்போம் என்று சொன்னது அப்படியான ஒரு ஐக்கிய தேசிய முன்னணி அரசாங்கத்திலே நாங்கள் சேருகிறோம் என்ற அர்த்தம் அல்ல. சில இடங்களிலே தவறான ஒரு பிரச்சாரம் செய்யப்படுகிறது. பாராளுமன்றத்திலே பெரும்பான்மை பலத்தை காட்டக்கூடிய ஒருவரை ஐக்கிய தேசிய முன்னணியினுடைய நியமிக்கப்படுகிற ஒருவரை நியமியுங்கள், அந்த செய்கைகளுக்கு அந்த செயற்பாட்டுக்கு நாங்கள் ஆதரவு அளிப்போம் என்று சொல்லியிருக்கிறோம். நாட்டிலே இருக்கிற குழப்ப நிலை மாற வேண்டும் என்பதற்காக பொறுப்பான பிரதான எதிர்க்கட்சியாக நாங்கள் எடுத்திருக்கிற நடவடிக்கை இது. இதை என்ன விதமாக பலர் விமர்சித்தாலும் இதுதான் எங்களுடைய நிலைப்பாடு.